Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. Fridge storage box வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்துருக்கேன். இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெண்டு பாக்ஸும் ஃப்ளாட்டாக இருக்கும். இதில் மட்டன் சிக்கன்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்குள்ளே நல்லா அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்குது. இந்த பாக்ஸ் எல்லாமே வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஃப்ரீசரில் வச்சாலும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி விட்டுடலாம். நல்லா நீட்டாக இருக்கும், இடத்தெல்லாம் அடைக்காது. இந்த பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது இந்த பாக்ஸ் பாருங்கள். இதை 2 in 1 use பண்ணிக்கலாம். இதில் மல்லி புதினா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எது வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஸ்ட்ரைனரையும் எடுத்துகிட்டு இதை பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மல்லி புதினா ஸ்டோர் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன், ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே ரொம்ப ப்ரைஸ்லாம் இல்லை, அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் வாங்கினேன். இதுவும் ஒர்த்து தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்தது இந்த பாக்ஸ் பாருங்கள். இந்த குட்டி பாக்ஸ் வந்து 4 பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஃப்ரூட்ஸில் திராட்சை, செர்ரி, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வசதியாக இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொரு பாக்ஸுமே நல்லா அழுத்தமாக இருக்கும். ஃப்ரூட், வெஜிடபிள் எது வச்சாலுமே கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சாவே ரொம்ப நாள் வீணாக போகாமல் இருக்குது. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வரப்போ எந்த பாக்ஸ் கையில் கிடைக்குதோ அதில் போட்டு வச்சுருவேன். இந்த பாக்ஸ் எல்லாமே ஒரே டைம்லலாம் வாங்கலை, எப்பப்போ போகிறோமோ அப்போல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தா வாங்குவேன். இதில் வெண்டைக்காய் வச்சுருக்கேன். இதில் வேறு எந்த வெஜிடபிள் வேணாலும் வச்சுக்குவேன். லெமன் இதில் தான் போட்டு வச்சுக்குவேன். அலுமினியம் ஃபாயில் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும்.
இந்த பாக்ஸில் கீழே ஸ்ட்ரைனர் மாதிரி இருக்கும். இதில் வச்சாலுமே ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குது வெஜிடபிள்ஸ்லாம். இந்த பாக்ஸுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கக்குள்ளே ஃப்ரிட்ஜு நீட்டாக இருக்கும். இந்த பாக்ஸில் கேரட், குக்கும்பர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு வச்சுக்குவேன். இந்த பாக்ஸில் இந்த மாதிரி புடி மாதிரி கொடுத்துருக்காங்க, ஈஸியாக எடுக்கிறதுக்கு. இந்த பாக்ஸ்லேயும் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் வச்சுருக்கேன். மேலெலாம் டிஷ்யூ பேப்பர் போட மாட்டேன், கீழே மட்டும் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருவேன். இதுவும் ஒர்த்து தான். இந்த பாக்ஸு ரொம்ப சின்னதாக இருக்கும். இதில் முருங்கைக்காய், பீன்ஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு வச்சுக்குவேன். ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் வாங்கிட்டு வந்தால் இதில் போட்டு வச்சுருவேன். கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் போட்டு வைப்பேன் இதுலேயும். இது எல்லாத்துலேயுமே இதான் பெரிய பாக்ஸாக இருக்கும். அதனால் தக்காளி இதில் தான் வச்சுக்குவேன். எப்போதுமே இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த ஹேண்டில் கொடுத்துருக்காங்கல்ல, இது ஒரு வசதியாக இருக்கும் ஈஸியாக எடுக்கிறதுக்கு. டிஷ்யூ பேப்பர் போட்டு தக்காளியை வச்சுருவேன். அடுத்த பாக்ஸை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாக்ஸ் வாங்கி 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது 3 லேயர் ஸ்டோரேஜ் பாக்ஸ். இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். 3 லேயர்லேயுமே ஏதாவது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாகவும் பாக்ஸாக வச்சுக்கலாம். மூடி மட்டும் தனியாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் அலுமினியம் ஃபாயில் போட்டு மல்லித்தழை வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒரே டைமில் யூஸ் பண்ணிக்கலாம் எடுத்து. இதில் கருவேப்பிலை வச்சுருக்கேன் அலுமினியம் ஃபாயில் போட்டு. இந்த கருவேப்பிலை வாங்கி 3 வாரத்துக்கு மேலே ஆகுது, நல்லா இருக்குது, வீணாக போகல. இதில் அலுமினியம் ஃபாயில் போட்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே இதாக வச்சிடலாம். ஒரே டைமில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பாக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம், ஒர்த்து தான் இது எல்லாமே. வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சிங்கன்னா வீணாக போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா நீட்டாகவும் இருக்கும். அடுத்தது ஒரு ரெசிபி பார்த்துடலாம். சிக்கன் கீமா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கனை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க.
1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக இருக்கட்டும். சட்டியில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கணும். தண்ணி கொதித்தோடனே ரைஸை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். ரைஸை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்தா ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இன்னொரு கடாயில் 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ரைஸில் வேறு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். 80% ரைஸ் வெந்துருச்சு. அதை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கியிருக்கு. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் இவ்வளோ சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சிக்கனில் வேறு சேர்த்துருக்கிறதுனால 1 டேபிள் ஸ்பூன் போதும். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுறணும். பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினோன்னே தான் தயிர் சேர்த்துக்கணும். தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும்.
மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு சிக்கனை வேக விடணும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக ஒரு லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கணும். லெமன் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கீமா ரெடி ஆயிருச்சு. ரைஸ் வேக வச்ச சட்டியிலேயே இந்த கீமாவை சேர்த்துக்கலாம். கீமாவை சேர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ வேக வச்ச ரைஸை சேர்த்துக்கலாம்.
1.5 கிளாஸ் ரைஸ் இது.
ரைஸை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கணும். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மூடி வச்சு 20 நிமிஷம் வேக விடணும். இடையில ஓப்பன் பண்ணி ஒரே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிக்கன் கீமா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஒரு டைமாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நான் லன்ச் பாக்ஸுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். லன்ச் பாக்ஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். வேறு எந்த சைடிஷுமே தேவையில்லை. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே தாராளமாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.